இயற்கை உண்மையரென்றும் இயற்கை அறிவினரென்றும் இயற்கை இன்பினரென்றும் நிற்குணரென்றும் சிற்குணரென்றும் நித்தியரென்றும் சத்தியரென்றும் ஏகரென்றும் அநேகரென்றும் ஆதியரென்றும் அனாதியரென்றும் அமலரென்றும் அருட்பெரும் ஜோதியரென்றும் அற்புதரென்றும் நிரதிசயரென்றும் எல்லாம் மாணவரென்றும் எல்லாம் உடையவரென்றும் எல்லாம் வல்லவரென்றும் குறிக்கப்படுதல் முதலிய அளவு கடந்த திருக்குறிப்பு திருவார்த்தைகளால் சுத்த சன்மார்க்க ஞானிகள் துதித்தும் நினைத்தும் உணர்ந்தும் புணர்ந்தும் அனுபவிக்க விளங்குகின்ற தனி தலைமை பெரும்பதியாகிய பெரும் கருணை கடவுளே, தேவரீர் திருவருட் சமூகத்தில் துரும்பினும் சிறியேமாகிய யாங்கள் சிற்றறிவார் செய்து கொள்ளும் சிறு விண்ணப்பங்களை திருசெவி கேட்பித்தருளி எங்களை இரட்சித்தருளல் வேண்டும். எல்லா அண்டங்களையும் எல்லா புவனங்களையும் எல்லா பொருள்களையும் எல்லா ஜீவர்களையும் எல்லா ஒழுக்கங்களையும் எல்லா பயன்களையும் தமது பூரண இயற்கை விளக்கமாகிய பெரும் கருணையால் தோன்றி விளங்க விளக்கம் செய்விக்கின்ற இயற்கை உண்மை கடவுளே, எல்லா சக்திகளும் எல்லா சத்தர்களும் எல்லா தலைவர்களும் அறிந்து கொள்ளுதற்கு மிகவும் அரியதாய் எல்லா தத்துவங்களுக்கும் எல்லா தத்துவிகளுக்கும் அப்பால் அப்பாலாய் விளங்கும் ஓர் சுத்த ஞான வெளியில் தமக்கு ஒரு விதத்தாலும் ஒப்புயர்வு சிறிதும் குறிக்கப்படாத தனி பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதியராகி விளங்குகின்ற தேவரீரது தனி பெரும் தன்மைக்கு மெய் அறிவு உடையோரால் விதிக்கப்பட்ட வேதாகமங்களும் பெருந்தகை வாசகத்தை பெறாது சிறுதகை வாசகங்களைப் பெற்று திகைப்படைகின்றன என்றால், மலத்திற் புழுத்த புழுவினும் சிறியேமாகிய யாங்கள் திரு சமூகத்தில் விண்ணப்பித்திற்குரிய பெருந்தகை வாசகத்தை எவ்வாறறிவோம், எங்ஙனம் செய்வோம்? ஆகலில் கருணாநிதியாகிய கடவுளே, யாங்கள் விண்ணப்பிக்கின்ற அற்ப வாசகத்தில் உரிமை நோக்காது அங்கீகரித்து எங்களை காத்தருள வேண்டும். தாயினும் சிறந்த தயவுடை கடவுளே, இயற்கையே அஞ்ஞான இருளில் அஞ்ஞான உருவில் அஞ்ஞானிகளாய் அஞ்ஞானத்தில் பயின்று ஏதும் தெரியாது கிடந்த எங்களை தேவரீர் பெரும் கருணையார் பௌதிக உடம்பில் சிறிதளவு தொற்றி விடுத்த அஞ்ஞானத் தொற்று இஞ்சான்று வரையும் அதுகொண்டு அறிவே வடிவாய் அறிவே உருவாய் அறிவே பொறியாய் அறிவே மனமாய் அறிவே அறிவாய் அறிவே அனுபவமாய் அனுபவிக்க தெரிந்து கொள்ளாது குற்றமே வடிவாய் குற்றமே உருவாய் குற்றமே பொறியாய் குற்றமே மனமாய் குற்றமே அறிவாய் குற்றமே அனுபவமாய் அனுபவிக்கின்ற சிறியேங்கள் திரு சமூகத்தில் விண்ணப்பிக்கின்ற விண்ணப்பமும் குற்றமே வடிவாய் குற்றமே குறிக்குமென்று அறிந்தோம். ஆயினும் குற்றங்குறியாத வகை விண்ணப்பம் செய்வதற்கு ஒரு வாற்றானும் உணர்ச்சி இல்லாமலாதிர் துணிவு கொண்டு விண்ணப்பிக்கின்றோம். குற்றங்களையே குணங்களாகக் கொள்ளுதல் தேவரீர் திருவருட்பெரும் கருணைக்கு இயற்கையாதலின் இவ்விண்ணப்பங்களில் குற்றம் குறியாது கடை கணித்தருளி கருணை செய்தல் வேண்டும். எல்லாம் வல்ல சிதம்பரம் ராமலிங்கம் என்னும் தனி பெரும் வல்லமையால் அறிவை இழந்த அற்பனாகிய நாங்கள் இயற்கை உண்மை கடவுளை அறிந்து கொண்டோம். அக்கடவுளின் அருளைப் பெற தயவே சாதனம் என்று வள்ளல் பெருமானால் கற்பிக்கப்பட்டதால் அதையே வேதமாக எடுத்து கொண்டோம். தினந்தோறும் பசியினாலும் இன்னும் பல வகை துன்பங்களாலும் கலங்கி வருந்தும் உயிர்களை எங்கள் முயற்சிக்கும் தகுதிக்கும் தகுந்தாற்போல் துன்பம் நீக்கி வந்தோம். யானை முதல் எறும்பு வரை தோன்றிய அனைத்து சரீரங்களும் எங்கள் சகோதரர் என்ற உண்மையையும் அந்த சரீரத்தில் நீங்கள் வீற்றிருப்பதையும் அறிந்து கொண்டோம். பெறுதற்கு அரிதான மனித தேகத்தை பெற்றுக்கொண்ட யாவரிடத்திலும் ஆண்மக்கள் பெண்மக்கள் முதலிய யாவர்கள் இடத்திலும் ஜாதி, சமயம், மதம், ஆசிரமம், சூத்திரம், கோத்திரம், குலம், சாஸ்திர சம்பந்தம், தேச மார்க்கம், உயர்ந்தோர் தாழ்ந்தோர் என்னும் எல்லா பேதமும் நீங்கி எல்லவரையும் தம்மவர்களாய் சம்மதித்ததோடு இல்லாமல் அவர்களின் உள்ளே நீங்கள் வீற்றிருப்பதையும் அறிந்து கொண்டோம். இதற்கு மேல் என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்து கொண்டு இருக்கிறோம். உங்களின் அருள் வந்தபாடு இல்லை. தினந்தோறும் மாயையால் கலங்கி வருந்துகிறோம். எங்களின் தற்சுதந்திரத்தை உங்களிடம் கொடுக்க முற்படுகின்றோம். ஆனாலும் கொடுக்க முடியாமல் அனாதையாய் உழலுகின்றோம்.
எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புதக் கடவுளே, உங்கள் மீது அன்பு செலுத்தியும் பெருங்காதல் வராமல் போனது.
நாங்கள் அறிந்து கொண்டபடி 30/1/2024 அதிகாலை 1:30 மணி அளவில் எழுந்தருளி நெடுங்காலம் மரண முதலிய அவத்தைகளால் துன்பமுற்று களைப்படைந்த எங்களையும் எங்களை அடுத்து இவ்வுலகில் தேகத்தில் இருக்கின்ற எல்லா உயிர்களின் திரைமறைப்பை நீக்கி உண்மை அடியர்களாய் ஆக்கி உண்மை அறிவை விளக்கி உண்மை இன்பத்தை அளித்து சமரச சுத்த சன்மார்க்க நிலையில் வைத்து சத்திய வாழ்வை அடைவித்து நித்தியர்களாக்கி வாழ்வித்தல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனி பெரும் தலைமை அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகிய எங்களின் தந்தையே தேவரீர் திருவருட் பெரும் கருணைக்கு வந்தனம் வந்தனம்.